SIR வந்து கட்டாயம் இப்ப தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு எடப்பாடி பழனிசாமி இப்ப சொல்லியிருக்காரு.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி அருகே பல் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டிருக்கு.
புதுக்கோட்டை ராஜகோபால தொண்டைமானுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருது.
இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
33,650 மாணவிகளுக்கு மாதந்தோறும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் 1008 டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
ரெண்டு அறிவிப்பும் கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு. கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக, ஊராட்சி பேரூராட்சி புரியல, மன்னிக்கணும், ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
இவ்வளவுதான் இவரோட அறிவு, புரியுதா? எதை எழுதி கொடுத்தாலும் படிக்கிறது.
வாத்தியார் மகன் மக்கள்னு சொல்லுவாங்க. எவ்வளவு உண்மையா இருக்கு ஸ்டாலினுடைய இதுல. 8 கோடி மக்களுடைய பிரதிநிதிக்கு படிக்கிறதே துண்டு சீட்டை பார்த்து, அதுவுமா பிள்ளை இல்லாம படிக்க மாட்டீங்க.
மானங்கட்ட அரசுங்க, நானா சொல்றேன், தமிழ்நாடே சொல்லுது. துண்டு சீட்டு கூட படிக்க தெரியாத ஒரு நாதாரி.
உங்களை மாதிரி பேப்பர்ல எழுதி வச்சு அதையும் படிக்கிறதுக்கு தட்டு தடுமாற மாட்டாங்க.
நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது.
என்ன தலைவரே, எலெக்ஷன் பாசமா?
தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் நான் வந்து 1000 ரூபாய் கொடுப்பேன், தகுதி இல்லாத பெண்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது கொடுத்தேன்.
அவன் 1000 ரூபாய் தருவான்னு நீங்கெல்லாம் வாயை பொழந்து நிறுங்க, தரவே மாட்டான். 1000 ரூபாயும் தரமாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்.
ஆனா சாத்தான் வேத ஊதுதான் நீங்க நம்புவீங்களா? அது மாதிரி இருக்குதா, அதே மாதிரிதான் இருக்கு இவங்க நடவடிக்கை. திமுக இவ்வளவு வேகமா வேலை செஞ்செல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை.
வாயிலேயே உருட்டுவது எப்படி என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகளில் வாயில் வடை சுடுவதைத்தான் இவர்கள் 4.5 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு யார் சொன்னா? AIADMK அவங்க சொன்னாங்க.
எங்க பார்த்தாலும் ஒரு பேச்சு, எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொல்றது, நாங்க 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம் சொல்றாரு. நான் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தேன், என்னமோ இவர் சம்பாரிச்சு படுத்த கொடுத்த மாதிரி.
இதுல யாருடைய பணம்? இவங்களுடைய பணம். இதை பாரு, தெரு தெருவா பேப்பர் பொறுக்கி, பிளாஸ்டிக் பொறுக்கி, வீட்டு வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு, பால் பாக்கெட் வாங்கி கொடுத்து நாலு பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஏழைங்களோட பணம்.
அரசியல் உள்நோக்கத்தோட ஆட்சியை குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது பேசினார், எதிர்கட்சி என்றால் அரசியல் செய்யாம என்ன அவிலா செய்யும் சொன்னார் திரு ஸ்டாலின் அவர்களே. அதுதான் இப்பொழுது உங்களுக்கு பொருந்தும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன். நமக்கு தான் போட போறீங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை.
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
ஆனா புதுசா 25 லட்சம் வாக்காளர்கள் அந்த மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரே இளம்பு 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 இளம்பு
நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல பேசினா உனக்கே இருமல் வருது இல்ல?
தலைவராக விலகிக் கொண்டிருக்கிறார் என்று ஆருயிர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இதை தெளிவா ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கார்.
இறந்தவங்களை லிஸ்ட்ல ஒண்ணு வைங்கங்கிறாங்களா? இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும், அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா? இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க சேர்க்காதீங்க, அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வேணாங்கிறாங்களா?
அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் களவுமா பிடிச்சு கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் SIR இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது.
எதுக்கு எலெக்ஷன் நிறுத்துற நீ?
எதுக்கா?
மை தீந்து போச்சு மாமே.
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.
நன்றி, வணக்கம். Bye bye Stalin.